வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு காக்காவுடைய கதை பற்றி பார்க்கலாமா? முன்னொரு காலத்தில் ஒரு பாட்டி மரத்துக்கடியில் வடை சுட்டு விற்றுருந்தாங்களாம். அந்த வடை வந்து ரொம்ப வாசனையாக இருந்ததாம். அது வந்து காக்காவோடைய மூக்கை தொலைச்சுதாம். இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போலக்குது, நம்ம எப்படியாவது சாப்பிட்டே ஆகணும்னு அந்த காக்கா ஆசைப்பட்டுச்சாம். அந்த காக்கா போய் அந்த பாட்டிக்கிட்ட, பாட்டி பாட்டி உனக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த காக்கா சொல்லிச்சாம். அந்த பாட்டி, உன்னால் எனக்கு நீ என்ன உதவி செய்ய செய்ய முடியும் அப்படின்னு. பாட்டி, நான் ஒவ்வொரு சுள்ளியாக உனக்கு நான் பொறுக்கிட்டு வந்து தரேன் காட்டில் போயிட்டு அப்படின்னு. அதுக்கு அந்த பாட்டி சரின்னுச்சாம். அந்த காக்கா பறந்து போய் அதனுடைய வாயில் ஒவ்வொரு சுள்ளியாக பொறுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து நிறைய வரவு கொடுத்துடுச்சாம் அந்த பாட்டிக்கு. அந்த பாட்டி ரொம்ப மன நிறைவாயிட்டாங்களாம். அதனால் அந்த காக்காவுக்கு அந்த பாட்டி ஒரு வடை கொடுத்துட்டாங்களாம். அந்த காக்கா பறந்து போய் அது மரத்தடியில் உக்காந்து அந்த வடையை சாப்பிட்லான்னு பார்த்துச்சாம். அப்போது வந்து ஒரு நரி வந்து, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்க, கருமை நிறமாக இருக்க, நீ ரொம்ப திறமைசாலியாக இருக்க அப்படின்னு அந்த நரி சொல்லிச்சாம். அதுக்கு அந்த காக்காவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலையாம். அப்புறம் நரி தந்திரமாக யோசித்து, காக்கா உன்னுடைய குரல் ரொம்ப இனிமையாக இருக்கும், நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்னுச்சான். அந்த காக்கா என்ன பண்ணிச்சான், கா கான்னு பா க அது கத்துச்சான். அது வாயில் இருக்க வடை வந்து கீழே விழுந்துச்சான். அந்த நரி என்ன பண்ணிடுச்சான், தூக்கிக்கிட்டு ஓடி போயிடுச்சான். அந்த காக்கா ஏமாந்து போயிடுச்சான். நீதி: ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள். பாய் குட்டி.